Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வரக்கூடிய முதல் மாதமான ஜனவரி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு, இதனால மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில தலைவிதி எப்படியெல்லாம் மாறப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத முழுமையா பார்த்து தெரிந்துக்கோங்க. மிதுன ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா வரக்கூடிய ஜனவரி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இதனால உங்க வாழ்க்கையை புரட்டி போடுற அளவுக்கு தலைவிதி மாறும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் இந்த ஜனவரி மாதத்தில் கண்டிப்பா மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில, அதாவது உங்களுடைய ராசியில சனி ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். அதே போல குரு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது வீட்டில் உங்களுடைய ராசியில் அமர்ந்து இருக்கிறார். இதனால மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பணத்தில் இந்த காலகட்டத்தில் லாபம் கண்டிப்பா அதிகரிக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் அதிகரித்து இருக்கிறதோ அந்த அளவுக்கு செலவுகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டு விஷயமே சாத்தியமாகக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. என்னதான் செலவுகள் ஆனாலும் சுப செலவுகளா மட்டுமே ஆகுவதற்கான ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது. இந்த காலகட்டம் மிதுன ராசி நேயர்களுக்கு வரவுக்கேற்ற செலவு கண்டிப்பா நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதனால மிதுன ராசி நேயர்கள் செலவுகள் செய்யும் போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ஒரு வகையில உங்களுக்கு நல்லதாக இருக்கலாங்க. பணத்தை சேமித்து வைக்க முடியவில்லையே அப்படின்னு கவலைப்படாமல் உங்களுக்கு சுப செலவுகளை ஆகுவதை நினைச்சுக்கிட்டு நீங்க இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சியாக இருக்கலாம். என்னதான் செலவுகள் ஆனாலும் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பண ரீதியான கஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் தேவையற்ற செலவுகளை நீங்க குறைத்து கொண்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பண ரீதியான கஷ்டங்களை இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க.
அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணங்கள் இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு தேவையற்ற செலவுகளை செய்யணும், அதாவது ஆடம்பரமான பொருட்களை வாங்கணும், இந்த மாதிரி ஆசைகள் கண்டிப்பா அதிகரிக்கும். இந்த மாதிரி ஆசைகளை கொஞ்சம் காலகட்டத்துக்கு நீங்க தக்க வைத்துக் கொள்வது கொஞ்சம் நல்லதாக இருக்கலாம். இந்த ஆசைகளை நீங்க மூட்டை கட்டி வைக்கிறதுனால கண்டிப்பா பண கஷ்டங்களை உங்களுக்கு ஏற்படாது. இதனால நீங்க இந்த காலகட்டம் கொஞ்சம் பட்ஜெட் போட்டு செலவு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இன்று ஜனவரி மாதம் மிதுன ராசினியர்களுக்கு இருக்கலாம். உங்களுக்கு நோடல் கிரகங்களான பார்த்தீங்கன்னா ராகு மற்றும் கேது பத்து மற்றும் நான்காம் வீடுகளில் இருக்கிறார். இதனால மிதுன ராசினியர்களுக்கு சாதகமான பலன்களை வழங்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் உங்களுடைய வேலையில் அழுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அதாவது இந்த காலகட்டத்தில் ப்ரெஷர் உங்களுக்கு அதிகமாகக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீங்கள் வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தீங்கன்னா இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் லாபத்தின் அடிப்படையில் நீங்க மிதமான வெற்றியை மட்டுமே பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்களுடைய வணிக கூட்டாளருடனான உங்களுடைய உறவில் பார்த்தீங்கன்னா சில சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். இதனால நீங்க பல இழப்புகளை இந்த காலகட்டத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஜனவரி மாதம் படிப்பில் சுமாரான வெற்றி மாணவர்களுக்கு கிடைக்கலாம். இதனால மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய படிப்பில் அதிக அக்கறை நீங்க செலுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு உங்களுடைய கவனத்தை சிதற விடாமல் உங்களுடைய கவனத்தை முழு படிப்பில் மட்டுமே நீங்க செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா கிடைக்கலாம். அதாவது இந்த நேரம் மாணவர்களுக்கான ஒரு நேரமா கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய முழு வெற்றியையும் நீங்க இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம். எந்த அளவுக்கு மாணவர்கள் முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா கிடைக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் வீட்டில் அதிபதியான புதன் கல்வி கிரகம் எட்டாம் வீட்டில் அமர்வதால் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாத இறுதியில் சுமாரான பலன்கள் கிடைக்கலாம். அதே போல மிதுன ராசி நேயர்களுக்கு ஒன்பதாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் உங்களுடைய ராசியில ஒன்பதாவது வீட்டுல நீடிக்கிறதுனால இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கலாம். நான்காவது வீட்டின் அதிபதியான புதன் பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்னாடி உங்களது ஏழாவது வீட்டில் இருப்பாருங்க. இதனால மிதுன ராசி நேயர்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை காண்பதற்கான சாதகமான அறிகுறி தெரிகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சம்பவங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு காலமா உங்களுக்கு அமையலாம். அதே போல அதிர்ஷ்ட கிரகமான சனி உங்களுடைய ராசியில் ஒன்பதாம் வீட்டில் அமர்வதால் இந்த ஜனவரி மாதம் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைக்கலாம். அதாவது மிதுன ராசியில காதல் செய்பவர்களுக்கு இது ஒரு நல்ல திருப்பமான மாற்றமா இந்த நாட்கள் உங்களுக்கு இருக்கலாம்.
இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய காதல் வாழ்க்கையில் மிகுந்த சந்தோஷத்தை நீங்க அனுபவிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சி நிறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் இந்த ஜனவரி மாதம் நீங்க காதலில் சில தடைகள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் அமையலாம். என்னதான் உங்க காதல் வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில சிறு தடைகள் மட்டுமே ஏற்படுங்க. ஆனாலும் அந்த தடைகளும் உடனடியாக நீங்கி அதை சரி செய்வதற்கான முடிவுகளும் உங்களுக்கு தகுந்த நேரத்தில் கண்டிப்பா கிடைக்கலாம். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜனவரி மாதத்தில் ஏழாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியில பனிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். இதனால மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த நேரத்தில் நீங்க ஏதாவது ஒரு புதிய முயற்சியை செய்தாலும் சரி, அதே நேரத்தில் நீங்க செய்யக்கூடிய காரியங்களும் ஏதாவது ஒரு வகையில தடை தடங்கள் ஏற்படலாம். நீங்க செய்யக்கூடிய முயற்சி தகுந்த நேரத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லலாங்க. ஆனா நீங்க செய்யக்கூடிய முயற்சி ஒரு நேரத்துல வெற்றியை கொண்டு வந்தாலும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி தான் அந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க நினைத்தபடி நினைத்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு கொடுக்க போகுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில நிதி நெருக்கடிகள் வரலாங்க. அதே போல நீங்க அதிக செலவுகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். நிதி நெருக்கடி வந்தாலும் நீங்க பணத்தை வந்து வெளியே வாங்கக்கூடிய ஒரு கஷ்டம் உங்களுக்கு ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல புதன் எட்டாம் வீட்டில் அமர்வதால் கால், தொடை வலி போன்ற உடல்நல பிரச்சனைகளை சந்திக்கலாம். இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு மருத்துவ ரீதியான சிறு செலவுகள் கண்டிப்பா ஏற்படலாம். இந்த மாதிரி விரிய செலவுகள் ஏற்பட்டாலும் பெரிய லெவல்ல எந்தவித பிரச்சனையுமே உங்களுக்கு உடல் ரீதியாக எந்த காலகட்டத்தில் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி நேயர்கள் இந்த பலனுக்கு ஏற்றவாறு கண்டிப்பா நீங்க நடந்து கொள்ளலாம். அதே போல இந்த ஜனவரி மாதத்தில் மிதுன ராசி நேயர்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க தினமும் விஷ்ணு சகஸ்ர நாமத்தை படித்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் தடங்கள் அனைத்துமே குறையலாம். இதனால உங்க வாழ்க்கைக்கு ஒரு பாசிட்டிவான திங்கிங், பாசிட்டிவான ஒரு சூழல் கிடைக்கலாங்க. ஸோ முடிந்த அளவுக்கு மிதுன ராசினியர்கள் இந்த பரிகாரத்தை தினமும் ஒரு அரை மணி நேரமாவது நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
இதன் பிறகு உங்களுக்கு மன நிம்மதி முழுமையாக கிடைக்கலாம். ஸோ இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுனால உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் நற்பலன்கள் இதனால் கிடைப்பதற்கான ஒரு அறிகுறி கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் மிதுன ராசினியர்களுக்கு பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.